இப்போ பிரதர், நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தோதயா ட்ரெயின் வந்து மதுரைக்கு ஒம்பது மணிக்கு தான் ரீச் ஆகுது. நீங்கள் ஒம்பது மணிக்கு மாநாட்டுல ரீச் ஆனால் தான் சொல்கிறீங்க. அது எப்படி கணக்கு எனக்கு புரியல. அது
இதோட OFF பண்ணிக்கோங்க, நான் எதுவும் பேச விரும்பல. எடுத்த ஃபோட்டோ
இந்த தவெக கேஸ் போட்டால் நீங்கள் ஃபேஸ் பண்ணிடுவீங்களா அவங்க கேஸ்? ஏன்னா அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. உங்க மேலே
மாற்றி உங்க மேலே வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
சொல்கிறாங்க.
சரி, அப்படி வாய்ப்பு இருந்தால் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே
தம்பி, அன்னைக்கு இந்த மாநாடு நடந்த அன்னைக்கு ரயில்வே ஜங்ஷன்லேருந்து போனீங்கல்ல, அங்கே ரொம்ப ஏர்லியராகவே போயிட்டீங்களா?
நான் ஏர்லியரே போயிட்டேன்.
எத்தனை மணிக்கு பஸ் போனீங்க?
ட்ரெயினில் மூணு மணி ட்ரெயின் போயிட்டேன், குருவாயூர் எக்ஸ்பிரஸ்.
இங்கே இந்த காரியாபட்டிக்கு பஸ் போனீங்களா, அது எத்தனை மணி பஸ்?
காலையில் மாநாடு எத்தனை மணிக்கு வந்தீங்கன்றார் பஸ்ஸுலேருந்து?
பஸ்ஸில் இருந்து ஒன்பது மணிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். காரியாபட்டி எழுபத்தி ஆறாம் நம்பர் பஸ்ஸில் ஏறி போய் மாநாடு ரீச் ஆகிட்டோம்.
மாநாட்டுக்கு பஸ் உள்ள விடலை காலையில இருந்து.
பஸ்ஸு போச்சு, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இங்கே
பஸ்ஸு போச்சு, எழுபத்தி ஆறாம் நம்பர் பஸ்.
செய்தி நடந்து போங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதான் எத்தனை மணிக்கு?
பஸ்ஸு போச்சு. நாங்கள் ஒரு மார்னிங் ஏறினா அங்கே ஒன்பது மணிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். ரோட்லேயே திடலுக்கு முன்னாடியே ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. நான் திடலுக்கு முன்னாடியே இறங்கி நான் நடந்து நான் திடல்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அவ்வளோ.
இப்போ பிரதர், நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தோதயா ட்ரெயின் வந்து மதுரைக்கு ஒம்பது மணிக்கு தான் ரீச் ஆகுது. நீங்கள் ஒம்பது மணிக்கு மாநாட்டுல ரீச் ஆனால் தான் சொல்கிறீங்க. அது எப்படி கணக்கு எனக்கு புரியல. அது
இதோட OFF பண்ணிக்கோங்க, நான் எதுவும் பேச விரும்பல.
இல்லை
இல்ல தம்பி, நீங்க
அவங்க விஷயம் பதட்டம் இல்லாம டென்ஷன். அவங்க ட்ரெயின் இந்த ட்ரெயின் வரும்னு சொல்றாங்க. நீ வந்து இறங்கி இருந்தா எப்படி ஒன்பது மணிக்கு போனீங்கன்னு அவங்க கேக்குறாரு.
என்னன்னா பேசிக்கா இன்னொருத்தர் சொல்றதுனால இவ்வளவு கேள்வி வைக்கிறாங்க.
நீங்க அவர் நீங்க மட்டும்
இவ்வளவு இவ்வளவு கேள்வி வைக்க மாட்டாங்க. நீங்க ஒத்தாள் வந்துருந்தீங்க, இவ்வளவு கேள்வி வந்துடாது. ட்ரெயின் எத்தனை மணிக்கு வந்துச்சு, நீங்க எத்தனை மணிக்கு இறங்குனீங்க சொல் நீங்க சொல்றது தப்பான்னு எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. அதான்
ட்ரெயின் நீங்க வந்து இறங்குறேன்னா எந்த இடத்துல ட்ரெயின் இறங்குனீங்க? அந்த இடத்துல ட்ரெயின்ல வந்தீங்களா?
அந்த ட்ரெயினில் தான் வந்து இறங்கினா பெரியார் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறி அப்புறம் மாநாட்டு திடல் போயிட்டேன்.
மாதிரியான போட்டோஸ்லாம் போடுறாங்க ஒட்டுமொத்தமா அவங்க கட்சிக்கு எதிராக தூண்டுறாங்களான்ற மாதிரி கேள்வி வருது.
போடுறாங்க. அதுக்காக
நான் இந்த கட்சியோட ஃபோட்டோ இருந்தேன்னா அப்போ இந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு அர்த்தமா?
இல்ல, அதெல்லாம் போட்டு அவங்க தான் கேட்கறாங்க.
அது நீங்க தான்
அது அது வந்து அது அவங்களோட கிரியேட்டிவிட்டியாக இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
இவ்வளவு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க இந்த மாநாடு போனதுக்கான அந்த வீடியோ போட்டோ ரிலீஸ் பண்ணாம இருக்கீங்களே, என்ன காரணம்? என்ன
அந்த ஃபோட்டோ தான் எடுத்து காமிச்சேன்.
எடுத்த ஃபோட்டோ
காட்டுங்க. மாநாடு முடிஞ்ச
திரும்ப.